இருக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். தலைவர் உள்பட பொதுச் செயலாளர், பொருளாளர், ஒருங்கிணைப்பாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகள் அனைவருக்கும் முதற்கண் நன்றியை தெரிவித்துக்கொண்டு ஒரு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, கொங்கு மண்டலத்திலேருந்து ஈரோடு மாவட்டத்துலேருந்து வந்திருக்கோம். ஆனால் என்னோடய பூர்வீகம் வந்து புதுக்கோட்டை மாவட்டம். இப்போ ஒரு ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் சொல்கிறதா இருந்தால் கொங்கு மண்ட மண்டலத்தில் வந்து செட்டியார்கள் இனம் வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. எப்படின்னாக்கா நம்ம வெள்ளாஞ்செட்டியாரை விட்டு மற்ற செட்டியாரை நம்ம சேர்க்கும்போது கொஞ்சம் அதிகமாக இருக்குது. வாணிப செட்டியார் இவங்கெல்லாம் சேர்க்கும்போது அதிகமாக இருக்காங்க. கொங்கு மண்டலத்தில் ஈரோடு மாவட்டத்தில் ஏ ஏம்பல் சித்தக்கூர் பெரியகோட்டை வெள்ளாஞ்செட்டியார், அகரம் வெள்ளாஞ்செட்டியார் இவங்க அதிகமாக இருக்காங்க. மற்ற ஒரு இன்னொரு இது மூணு நாலு பிரிவு சுப்பிரமணிய வெள்ளாஞ்செட்டியார் இருக்காங்க, எல்லாம் கொஞ்சம் குறைவாக தான் இருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறதுக்கு இப்போ எல்லாருமே சொல்லிட்டாங்க. என்னன்னாக்க நம்ம மத்திய சங்கம் சார்பாக ஒரு ஐடி கிரியேட் பண்ணணுங்கிறது எல்லோரும் சொன்னாங்க. அது ரொம்ப முக்கியமானது, அந்த ஐடியை கிரியேட் பண்ணுறது. அப்போ தான் நம்ம வந்து ஒரு இடத்துல காட்டும்போது அது வந்து நமக்கு வந்து ஒரு வசதியாக இருக்கும். அது வந்து நம்ம வந்து அந்த ஐடியை கிரியேட் பண்ணுறது வந்து நம்ம மாவட்டத்தில் உள்ள சில நி மருத்துவர்களோ கல்வி நிறுவனங்களோ அதை பயன்படுத்துறதுக்கு ஏதுவாகவும் இருக்குங்கிறது என்னோடய கருத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா சில கீழ்த்தட்டத்தில் இருக்கவங்களுக்கு வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மருத்துவமனைக்கு போகிறோம், இது மாதிரி நம்ம வெள்ளாஞ்செட்டியார் அப்படிங்கும்போது நம்ம கன்செஷன் இருக்குதோ இல்லையோ நமக்கு வந்து ஒரு ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்கிறது ஒரு இது. கல்வித்துறைக்கும் சரி மருத்துவத்துறைக்கும் அது ரெண்டுக்கு தான் செலவு அதிகமாகவும் நடக்குது. அதனால் அதுக்கு ஐடி கார்டு ரொம்ப முக்கியமாக இருக்குது. அது சொன்ன மாதிரி அந்த ஐடி கார்டுக்கு அந்த சந்தா அந்த சந்தா வந்து அவசியம். சந்தா வரும்போது அந்த ஐடி கார்டு கொடுக்கும்போது அது வந்து நம்ம இணைக்கிற பாலமாக அது இருக்குங்கிறது ஒரு கருத்து. மாநாடை பொறுத்தவரை இப்போ ஒரு கருத்து பொதுச் செயலாளர் நேற்று சொன்னாங்க, வெளியிட்டாங்க. உங்கள் கருத்து மட்டும் சொல்லாமல் மாநில மாவட்டத்தில் என்ன சொல்கிறாங்கங்கிறது சொல்கிறாங்க. அவங்க இதனோட நோக்கம் என்னன்னு கேட்குறாங்க. இப்போ நம்ம ஒரு இணைக்கிறோம், இணைக்கிற நான் வந்து கொஞ்சம் ஃப்ராங்காக ஓப்பனாக பேசும்போது நம்ம என்னங்கிறதுனா என் நோக்கம், இதனோட நோக்கம் என்ன, இணைக்கிறதுனோட நோக்கம் என்ன அப்படிங்கிறது தெளிவாக கேட்குறாங்க. அதை நம்ம சொல்கிறது வந்து நம்ம வந்து ஒரு சிதறி கிடக்கிறோம், நம்மளோட அதிகாரத்திலேயோ அல்லது வேறு கல்வி மற்ற ம வேலைவாய்ப்புலையோ நம்மளால் வந்து போட்டி போட முடியல. அதற்காக தான் இந்த இதை வந்து நம்ம ஏற்படுத்தியிருக்காங்க. அதே சமயத்தில் நம்ம ஒருங்கிணைப்பாளர் ஐயா சி நாராயணசாமி ஐயா சொல்லுவாங்க, ம இதை திருமண பந்தத்தில் வந்து நம்மளால் ஒரு பத்து சதவீதம் தான் இணைக்க முடிஞ்சது, பத்து சதவீதத்துக்கு மேலே எத்தனையோ திருமணம் பண்ணாலும் நம்மளால் இணைக்க முடியல. அப்போ இந்த மாதிரி ஒரு அமைப்பை உருவாக்கி அதில் நம்ம இணைச்சோம்னா இன்னும் கூடுதலாக நம்ம திருமண பந்தங்களும் நடக்கும். அதே சமயத்தில் ஒருத்தருக்கு ஒருத்தர் வியாபார இதுவும் நடக்கும். அதுக்கப்புறம் நம்ம அதிகபட்சமாக நம்ம அதிகாரம் அந்த இதுக்கு போகிறதுக்கூடிய வாய்ப்பு இருக்குங்கிறத அவர் தெளிவாக சொன்னார். அதனால் எல்லாரும் ஒற்றுமையாக என்னால் முடிஞ்சதை செய்கிறோம். இன்னொன்று, வழிகாட்டுதல் வந்து தலைமை வந்து சொல்லணுங்கிறது என்னோடய வேண்டுகோளாக வைக்கிறேன். ஒரு மாவட்டத்தில் என்னென்ன செய்யலாங்கிறது அவங்க டிராஃப்ட் பண்ணி சொல்லிட்டாங்கன்னா நம்ம அதன்படி நடக்கலாம். ஒவ்வொரு மாவட்டமும் ஒவ்வொரு மாதிரி செஞ்சுட்டு போனோம்னா நமக்கு ஒருங்கிணைக்கவே முடியாது. மாநில அவங்க தலைமை வந்து கட்டளையிடணும். நான் இது ஐயா நாராயணசாமி அவங்ககிட்டே சொன்னேன் நான், இந்த முடி ஆயத்த மாநாடு முடியுதா, அடுத்து என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறத சொன்னீங்கன்னா, அப்படி நம்ம சொன்னால் தான் அது சரியாக வரும். எல்லா மாவட்டத்துக்கும் கோஆர்டினேட்டாக கரெக்டாக வரும், ஒருங்கிணைஞ்சு வரும். அப்படிங்கும்போது ஒவ்வொருத்தரும் ஒரு விஷயம் செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா அது சரி வராதுங்கிறது தான் அவங்க வந்து கட்டளையிடணும், அதைப்படி செய்யலாம். மாநாட்டுக்கு என்னென்ன செய்யணுங்கிறது அவங்க சொல்லட்டும், அதற்குண்டானதை செய்யலாம். இப்போ எண்ணிக்கையில் இப்போ திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் சொன்னாங்க, ஒரு ரெண்டு பஸ்ஸு நம்ம கூட்டிகிட்டு வரோம். நாங்கள் அதே மாதிரி ரெண்டு பஸ்ஸு மூணு பஸ்ஸு கண்டிப்பாக அவசியம். ஈரோடு மாவட்டத்துலேருந்தே நாங்கள் கூட்டிகிட்டு வரோம் தனிப்பட்ட முறையில். அது இல்லாமல் அவங்க வாகன வசதி இருக்கிறவங்க, காரில் வர்றவங்க எல்லாமே வர்றவங்க இருப்பாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒருங்கிணைச்சு எல்லாத்தையும் கொண்டு வரோம். இப்போ நம்ம கேட்டுக்கிறது அதே ஒன்றே ஒன்று தான், அடுத்த மாநாடுக்கு என்ன செய்யறது அதை வந்து அவங்க கொஞ்சம் தெளிவுபட சொல்லிட்டாங்கன்னா அதற்குண்டானதை நம்ம சொல்லி நம்ம கூட்டிகிட்டு வர்றதுக்கு ஏதுவாக இருக்கும். அதே மாதிரி இது எல்லாத்துக்கும் முக்கியமானது பொருளாதார வசதி. பொருளாதார வசதி இருந்தால் தான் நம்ம இதை செய்ய முடியும். பொருளாதார வசதி வந்து நம்ம மாநாட்டுக்கு என்ன செலவு வரும்னு தோராயமாக ஒரு கணக்கு பண்ணி ஒரு மாவட்டத்துக்கு இவ்வளோ வரும்னு கட்டாயமாக சொல்லாமல் அவர்கள் சொன்னாங்கனாக்க முடிஞ்சதை நம்ம வந்து வசூல் பண்ணி அதற்குண்டான ஏற்பாடை மத்தியத்துக்கு மத்திய சங்கத்துக்கு கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணுவோம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது கண்டிப்பாக. ஏன்னா நம்ம மாநாடுக்கு நம்ம தான் செலவு பண்ணி ஆகணும். யார் தனிப்பட்ட முறையிலையோ யாரும் செலவு பண்ண முடியாது. அதனால் அனைவரும் ஒருங்கிணைஞ்சு இதை வந்து செய்யணுங்கிறது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளாக கேட்டுட்டு மத்தியத்துக்கு மத்திய சங்கத்துக்கு வந்து ஒரு வேண்டுகோளாக வச்சு அவங்க செய்ய சொல்லட்டும், நாங்கள் செய்கிறோம். அந்த வழி நடத்தலோடு போனோம்னா ஒருங்கிணைஞ்சு போகலாங்கிறத சொல்லிக்கிட்டு அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக புதுக்கோட்டை மாவட்ட தலைவர் திரு மதி அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
எழு.